தேர்தல ஜெயிக்கிறதுக்கு மத்த கட்சிகளோட சண்டை செய்யணுங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஆனா அந்த தேர்தல நிக்கிறதுக்கு தேவையான சின்னத்தை வாங்குறதுக்கே சண்டை செஞ்ச கட்சி எதுன்னு கேட்டா தயக்கமே இல்லாம நாம் தமிழர் கட்சின்னு அடிச்சு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு பெரிய பெரிய சண்டைகள் செஞ்சு ஏற்கலப்பையுடன் கூடிய விவசாயி சின்னத்தை வாங்கியிருக்காரு சீமான். இந்த சின்னம் கிடைச்சதுல ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால நம்ம Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி முதன் முதல்ல போட்டியிட்ட தேர்தல் 2016 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல். 234 தொகுதிகளையும் வேட்பாளர்களை நிறுத்தின நாம் தமிழர் கட்சிக்கு ஆரம்பத்துல புலி சின்னத்தை கேட்டார் சீமான். ஆனா தேர்தல் சின்னங்கள் விதிகளின்படி புலி சின்னம் தரவே முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்ல, பிறகு மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு எப்படி யானை சின்னம் தந்தீங்கன்னு கேட்டார் சீமான். புலி சின்னத்துக்காக போராடி போராடி பார்த்தார் சீமான். ஒரு கட்டத்துல நாம் தமிழர் கட்சிக்கு இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை கொடுத்துச்சு தேர்தல் ஆணையம். 2016 சட்டமன்ற தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எவ்வளவு வாக்குகள் வாங்குச்சு தெரியுமா? வெறும் 1%. 2017 நடந்த RK நகர் இடைத்தேர்தலில் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்துல போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கலைக்கோட்டு உதயம் 2% ஓட்டு வாங்கினார். 2019 மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னம்ங்கிறது திரும்பவும் சர்ச்சையா மாறுச்சு. இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு தர முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்ல, அந்த சின்னத்தை தந்தே ஆகணும்னு போராடினார் சீமான். கடைசியா கரும்பு விவசாயி சின்னத்தை கொடுத்துச்சு தேர்தல் ஆணையம். வேற வழி இல்லாம 2019 மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை கரும்பு விவசாயி சின்னத்துல களமிறக்கினார் சீமான். அந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு 4% வாக்குகள் கிடைச்சது. ஆமாங்க, 2016ல 1% வாக்கு வாங்கின நாம் தமிழர் கட்சி 2019ல 4% வாக்குகளை வாங்குச்சு. 2021 சட்டமன்ற தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை கரும்பு விவசாயி சின்னத்திலேயே களமிறக்கினார் சீமான். தேர்தல் முடிவுல நாம் தமிழர் கட்சி எந்த தொகுதியிலையும் ஜெயிக்கல. ஆனா அந்த கட்சிக்கு 6.5% வாக்குகள் கிடைச்சது. அதன் மூலமா கொஞ்சம் கொஞ்சமா நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வர்றது வெளிப்படையா தெரிஞ்சது.
அதனால 2024 மக்களவை தேர்தல மீண்டும் கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்கும்னு நம்பினார் சீமான். ஆனா திடீர் திருப்பமா பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிங்கிற அடையாளம் தெரியாத கட்சிக்கு கரும்பு விவசாயி சின்னத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்ததுல சீமானுக்கு பலத்த அதிர்ச்சி. கரும்பு விவசாயி சின்னம் தன்னோட உரிமைன்னு சொல்லி நிறைய போராடினார், வழக்கு தொடுத்தார். முதல்ல ஆட்டோ சின்னம் கேட்டார், அது கிடைக்கல. பிறகு கப்பல் சின்னம், படகு சின்னம், தீப்பெட்டி சின்னம், செருப்பு சின்னம், ஆப்பிள் சின்னம்னு பல சின்னங்களை கேட்ட சீமான் ஒரு கட்டத்துல மயில் சின்னம் கேட்டார். ஆனா அது தேசிய பறவைன்னு சொல்லி மறுத்துட்டாங்க. அப்படின்னா தேசிய மலரான தாமரை சின்னத்தை ஏன் பிஜேபிக்கு கொடுத்தீங்கன்னு கேட்டார் சீமான். தேர்தல் முடிஞ்சதும் தாமரை சின்னத்துக்கு எதிராக வழக்கு போடுவேன்னு சொன்னார் சீமான். ஒரு கட்டத்துல சீமானுக்கு மைக் சின்னத்தை கொடுத்துச்சு தேர்தல் ஆணையம். அதுவும் கூட சீமான் விரும்பிய மாதிரியான மைக் சின்னத்தை கொடுக்காம தற்போது புழக்கத்தில் இல்லாத பழைய காலத்து மைக் சின்னத்தை கொடுத்துச்சு தேர்தல் ஆணையம். வேற வழி இல்லாம மைக் சின்னத்துல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை களமிறக்கினார் சீமான். 2024 மக்களவை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் யாரும் ஜெயிக்கலனாலும் கூட அந்த கட்சிக்கு 8.25% வாக்குகள் கிடைச்சது. 2016இல் 1% ஓட்டு வாங்கின நாம் தமிழர் கட்சி 8 வருஷத்துல 8% வாக்குகளை வாங்கினது மிகப்பெரிய விஷயம். இத்தனைக்கும் அந்த கட்சி ஒரே சின்னத்துல போட்டியிடல. இரட்டை மெழுகுவர்த்தி, கரும்பு விவசாயி, மைக்குன்னு வெவ்வேறு சின்னங்கள்ல வெவ்வேறு தேர்தல்களை போட்டியிட்டு பல தடைகளை தாண்டி தான் இந்த வாக்கு சதவிகிதத்தை எட்டுச்சு. தொடர்ச்சியான போராட்டங்கள் மூலமா 8% வாக்குகளை வாங்கின நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சிக்கான அங்கீகாரமும் கிடைச்சது. அதனால அந்த கட்சி விரும்பின சின்னத்தை தேர்ந்தெடுக்கும் உரிமையும் கிடைச்சது. அந்த உரிமையை பயன்படுத்தி ஏர்கலப்பை சுமக்கும் விவசாயி சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரப்பூர்வ சின்னமா வழங்கினார் சீமான். உண்மையில நாம் தமிழர் கட்சிக்கு ஏர்கலப்பையுடன் கூடிய விவசாயி சின்னத்தை மக்கள் ஆதரவோட மட்டுமே சீமான் வாங்கிடல. நிறைய சட்ட போராட்டம் நடத்தி டெல்லி வரைக்கும் போய் சண்டை போட்டு தான் இத சாதிச்சிருக்கார் சீமான். எஸ், மக்கள் ஆதரவும் சட்ட போராட்டமும் தான் சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு தனிச்சின்னம் கிடைச்ச ரகசியம்.
என்ன இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா? இது போல இன்னும் பல முக்கியமான அரசியல் சம்பவங்களையும் சுவாரஸ்யமான வரலாற்று செய்திகளையும் தெரிஞ்சுக்க Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.